காவேரி விவகாரத்துல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியது கடும் சர்ச்சையாயிருக்கு. சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா அவரை விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவர் என்ன சொன்னாரு, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம். அதாவது கர்நாடக தேர்தலுக்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போயிட்டு காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணார். அங்க காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிச்சார். அதை குறித்து செய்தியாளர் சந்திப்புல பேசின அவர் என்ன சொன்னார்னா, காவிரியில தண்ணி கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுக்கு, அவங்களுக்கு எப்படி நீங்க ஆதரவு கொடுக்குறீங்க காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அதாவது தமிழ்நாட்டு விசிகே தண்ணி வேணும்னு சொல்லி போராடும், அதே மாதிரி கர்நாடகா விசிகே நாங்க தண்ணி தமிழ்நாட்டுக்கு தரக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடுவோம். இதுல என்ன தப்பு இருக்கு? அதானே, இதுல என்ன தப்பு இருக்கு? எப்பேற்பட்ட மனுஷன், இதுக்கு போய் எல்லாரும் இவரை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. அப்படி என்ன தப்பா சொல்லிவிட்டாரு? உங்ககிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, அவங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, ஆக மொத்தம் 2 குத்துனே. அந்த மாதிரி அண்ணன் குத்தி விட்டு போயிட்டே இருப்பாருயா. திருமாவளவன் அவர்களுக்கு எழுச்சி தமிழர்னு பேர் வச்சிருக்கீங்க, நீங்க எழுச்சி தமிழர்லாம் சொல்லாதீங்க அப்படி இப்படின்னு சமூக வலைதளங்கள் ஃபுல்லாவே கரிச்சு கொட்டுறீங்க. தப்புங்க. அவரோட நிலைப்பாடு இதுதான், அதை தெளிவா சொல்லிட்டாரா இல்லையா? அவர் மனசுக்குள்ள எதுவுமே கிடையாது.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
இப்ப திமுக கூட்டணியில இருக்காரு, திமுக எப்படி இருக்கோ அதே மாதிரி தானே இருக்கணும், காங்கிரஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தானே இருக்கணும். இத்தனை வருஷமா ஓட்டு போட்ட நீங்க யோசிக்கல, அவர் மட்டும் யோசிக்கணுமா? என்ன இது போங்கா இருக்கு? அண்ணன் திருமாவளவன் பேசியது 100க்கு 100 சரி. நாங்க கர்நாடகாலையும் கட்சி வச்சிருக்கோம்யா, அங்க வந்து இருந்தாங்க எப்படி தண்ணி கொடுன்னு சொன்னா எப்படி எனக்கு ஓட்டு போடுவாங்களா? இப்ப இங்க இருந்து நாங்க பேசுவோம், அங்க தண்ணி வேணும் எங்களுக்கு, நாங்க இங்க ஒரு போராட்டம் பண்ணுவோம். டப்புன்னு இங்க இருந்து பிளைட்டை பிடிச்சி அங்க போய் தண்ணி கொடுக்க கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணுவோம். இதுதான் எங்க அரசியல். இது புரியாம அரசியல்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்குங்க. அண்ணன் திருமாவளவனை பார்த்து கத்துக்குங்க. வேற எந்த அரசியல் கட்சிகளுக்கும் அந்த தைரியம் இருக்கா? திமுக சொல்லுதா இங்க இருந்துகிட்டு தண்ணி வேணும் பானுவோம், ஆனா அங்க போய் காங்கிரஸ்ல கூட்டணி சேரலையா? அதை யாரும் கேள்வி கேட்டீங்களா? அண்ணன் திருமாவளவனை மட்டும் கேள்வி கேட்கறீங்களா? இடையில ஒருத்தர் இப்படிதான் அவரை போய் திமுக காரன்னு சொல்லிவிட்டாரு, அவருக்கு சரியான கோபம் ஆயிடுச்சு. இதே மாதிரி பத்திரிகையாளர் தான், என்ன வேணா சொல்லி பேசுங்க, திமுக காரனுங்கன்னு சொல்லிவிடாதீங்க, அண்ணன் செமையா கோபம் வந்துடும் அவருக்கு. அதுல ஒரு சில பேர் தமிழின துரோகின்னா சொல்றாங்க. தப்பு பண்றீங்க. தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க கூடாதுன்னு பேசணும்னா நாங்க வந்து தமிழின துரோகி ஆயிடுவோமா? எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கோம், ராஜபட்சத்துக்குலாம் கை கொடுத்துட்டு வந்தோம், எங்களை பார்த்து தமிழின துரோகின்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? இதெல்லாம் நான் சொல்லல, சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழர், தமிழர் உரிமைக்காக மட்டுமே போராடக்கூடியவர். எனக்கு தெரியும், நீங்க கவலைப்படாதீங்க. இது போன்ற மக்களுக்காக சிந்திக்கும் கட்சிக்கு ஆதரவு கொடுங்கப்பா. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.